இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடையணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விளக்கை எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாட இதோ வருகை தந்து விட்டார்கள். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளை வயல் காளியம்மன் குழு. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை அவரது சின்ன காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு MMA நண்பர் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்துருங்க. தெற்கு தெரு MMA நண்பர்கள் வாடிவாசல் வந்துருங்க. இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு சைக்கிள் வழங்கி சிறப்பித்த ஐயங்கார் பேக்கரி உரிமையாளர் செக்கான மன்னன் கதிரேசன் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக மலர் மாலை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள் என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பாசத்திற்கு செக்கானம் கதிரேசன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மலர் மாலை அணிவித்து கௌரவப்படுத்துகிறார் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். விரைவுபடுத்துங்க. மேலூர் நகர் துர்கா கண்ணன் அவரது காலை கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லானை நாட்டாமை அவரது சின்ன காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு MMA நண்பர்கள். தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காளை மதுரை மாவட்டம் எம் மலம்பட்டி முருகேசன் அம்பலம் நினைவாக துர்கா கண்ணன் அவரது நொண்டி காளை. கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற வழக்கறிஞர் காரல் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் எம் மலம்பட்டி முருகேசன் அம்பலம் நினைவாக துர்கா கண்ணன் அவரது நொண்டி காலை. அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளைவயல் காளியம்மன் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடிங்க, கைதட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். மாட்ட விட்டுருங்க. கவனம் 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 கவனம். நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளவயல் காளியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தங்களுக்கான வெற்றி பரிசு பெற்று செல்லுங்க. ஓகே, இப்ப கல்லாணை நாட்டாமை சின்னாகாலை விரைந்தாடு வழங்கியவங்க. சிவகங்கை மதுரை மாவட்ட சாலங்குளம் கல்லாணை நாட்டாமை வருது சின்னாகாலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தெற்கு தெரு MMA நண்பர்கள். மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது சின்னாகாலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு MMA நண்பர்கள். முந்தைய சுற்றில் வெற்றி பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பிள்ளைகள் காளியம்மன் குழு வீரர்களுக்கு விழா குழு சார்பாக வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். ஹலோ அண்ணே, விரைந்து வாங்க. மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது சின்னாகாலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக தெற்கு தெரு MMA நண்பர்கள், தெற்கு தெரு MMA நண்பர்கள் விரைந்து வாங்க.
தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்களே, சாலங்குளம் கல்லாணை நாட்டாமை சின்னாகாலை விரைந்து வாங்கனே. அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கச்சிராயன்பட்டி திவாகர் நினைவாக நிதி நபரது பில்லாகாலை. அந்த காலையின் எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை AMS நண்பர்கள். இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பான முறையில் ஒளிவெளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற சென்ற இடமெல்லாம் தனக்கென்று தனி வெற்றி முரசு கட்டி வருகின்ற மதுரை மாநகர் கல்புளிச்சாம்பட்டி மண்ணினுடைய மைந்தார் காசிராஜன் ஆடியோ சார்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த தருணத்தை விழாக்குழு சார்பாகவும் வர்ணனையாளர் மனமார்ந்த நன்றிகள். அண்ணே வாங்கனே, விரைந்து வாங்க. மதுரை மாவட்ட சாலங்குளம் கல்லாணை நாட்டாமை சின்னாகாலை. சின்னாகாலை என்னாச்சு? விரைந்து வாங்க. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை சின்னா காலை தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக சேரும் சிறுகுடி நாடு கச்சிராயம்பட்டி திவாகர் நினைவாக நிதி நபரது பில்லா காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திருவாடனை AMS நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவரது சிவன் காலை. அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. சாலங்குளம் கல்லாணை நாட்டாமை வர சின்ன காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் இருக்கீங்களா இல்லையா? உங்களுக்கு 2-3 சுற்றுக்கு முன்னாடியே அறிவிச்சாச்சு. சாயந்தர நேரம் எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியும். இதை அறிஞ்சு நீங்க இவ்வளவு தாமதம் பண்ணீங்கன்னா விழா கமிட்டி உத்தரப்படி யாரு உள்ள முன்னாடி வராங்களோ, மாட்டோட மாடா இருந்தாலும் சரி டீமா இருந்தாலும் சரி, யார் வந்தாலும் வெற்றி அறிவிச்சிரும். அண்ணே தெற்கு தெரு அண்ணே 2 சுற்று 3 சுற்றுக்கு முன்னாடியே அறிவிச்சாச்சு. நீ எவ்வளவு தாமதம் பண்றீங்க?
ஒரு விழா கமிட்டி ஒரு விழா எவ்வளவு சிரமப்பட்டு நடத்துறாங்க தெரியும். ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை சின்ன காலை இருக்கீங்களா இல்லையானே? அந்த காலையை எதிர்கொள்வதற்காக தெற்கு தெரு MMA நண்பர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்கின. இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். வாங்க, விரைந்து வாங்க, விரைந்து வாங்க. திருவாடானை ஏஎம்எஸ் நண்பர் தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருங்க. கச்சராயம்பட்டி திவாகர் நினைவாக நிதின் அவரது பில்லாக ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இந்த வேலைக்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக ஐயங்கார் பேக்கர் உரிமையாளர் செக்கான கதிரேசன் அவர்களும் மற்றும் குருவித்துறையினுடைய விழா கமிட்டி முத்து அவர்களுடைய தவப்புதல்வன் பாண்டியவர் இணைந்து காலைக்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழா குழு சார்பு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். வாங்க வாங்க, வழி விடுங்க, வாடிவாசல் வழி விடுங்க. அப்ப மாடு இருக்கு. எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது சின்ன காலை. இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கட்டுத்தரையில் பசுவின் ஏக்க குரலால் காலையின் வீரியம் தான் குறைந்தாலும் பருத்தி விதைகளால் உடலை விருத்தி செய்து ஏறு பூட்டி வலுவேற்று நடைபோட்டு அளவாக்கி பெயர் பெற்ற தன் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது சின்ன காலை. வடக்கத்திறனை கொஞ்சம் விரைப்படுத்துங்க. மாலை மரியாதை ஐயங்கார் பேக்கர் உரிமையாளர் செக்கான கதிரேசன் அவர்களும் இணைந்து குருவித்துறை பாசத்திற்குரிய அன்பன் பாண்டியவர் இணைந்த காலைக்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழாக்குழு சார்பாக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை, எங்கள் வாழ்வும் உங்கள் வளமும். தமிழ் என்ற சங்கே முழங்கு என பாரதி ராஜன் குரலுக்கு இணங்க. நண்பா உங்களுடைய ஆட்டம் சிறப்பாக இருக்கு, வாழ்த்துக்கள். நான் அதனால தான் வெயிட் பண்ணிக்கிறேன், வேடிக்கை பார்த்துக்கிறேன்.
ஏன் முடிய போல கடைசியில் கிளைமேக்ஸில் ஓட்டுறது யாருக்கும்
கச்சிராயம்பட்டி திவாகர் நினைவாக நிதின் அவரது பில்லாகாலை வாடிவாசல் வந்துருங்க. திருவாடனை AMS நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
அவங்க மாலை மரியாதை செய்வாங்க.
இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கடவுளை தொட்டு வணங்கி கலராடை உடை அணிந்து கண்கள் சிவக்க கைகால் நரம்பு விளைக்க எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கும் தன் புகழ் பரப்ப வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாட மதுரை மாவட்டம் தெற்கு தெரு MMA நண்பர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக.
திட்டமிட்டு களமிறங்கிய
ஒன்றியத்தை அடுத்து உள்ள அடுத்த மாடு ஒன்றியம் உள்ள வராது. அடுத்த மாடு உள்ள போறாதுப்பா, வராதுப்பா.
ராஜ்குமார் எத்தனை மாடுறா வச்சிருக்கீங்க அப்படியே?
விரைவுபடுத்துங்க மாலை மரியாதை வடக்கு கொஞ்சம் விரைவுபடுத்தினேன். ஹலோ, இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கச்சிராயன்பட்டி திவாகர் நினைவாக நிதின் அவரது பில்லா காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை AMS நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவரது சிவன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்கள்.
தங்கச்செடியில் தடமாற்று கண்டு காத்திருக்கிறீர்கள்.
கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே. சின்ன காலை கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
என் வேட்டியோட கழட்டி போச்சு.
டாடா செய்யப்பட்ட தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் விதிமுறையை பின்பற்றி விளையாடுமாறு விழாக்குழு சார்பு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். டாடா செய்யப்பட்ட நெட்டிங் கேப்டன் மாடு கருவாங்களாமானே தெற்கு தெரு மாடு கருவாங்க. ஓகே, சப்ஜெக்ட்ல உட்காந்துருங்கனே மாடு கருவாங்களாம். டைம் ஸ்டார் சொன்ன பிறகு வீரர் உள்ளவாங்க. சப்ஜெக்ட் எக்காரணத்தை கொண்டு ஆரவாரம் பண்ணிடக்கூடாது. மாடு கருவாங்களா? விரைவுபடுத்துங்க, விரைவுபடுத்துங்க தம்பி. ஓரமாப்பா தம்பி, ஓரமாவையா?
திடலில் விளையாட வேண்டும்.
ஓகே, மாடு கயிறுவாங்களா? Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரை மாநகரின் தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே தமிழுக்கு சங்கம் வளர்த்து தங்கத்தில் தாமரை கண்ட மேன்மையான மதுரை மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட எஸ் ஆலங்குளம் கல்லாரை நாட்டாமையவர் சின்ன காலை மிக துடிப்புடன் வர வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எம்ஏ குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தேட பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க
வேகமா சொல்லுங்க, ஒரு ஆள் தானே.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய வடக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் பாசத்திற்குரிய அன்பனர் PVN Virumandi மற்றும் நரியப்பட்டி சிவ கணேசன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. திருவாடனை AMS நண்பர்கள் வாங்கனே, மாடு வந்துருச்சு, வாடிவாசல் வந்துருங்க. திருவாடனை AMS நண்பர்கள்.
நாளை அழகர் ஆற்றுல வந்து உட்கார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினும் பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா, 6 அறிவு உள்ள 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இலங்கிய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய வடக்கு ஒன்றிய செயலாளர் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் PBN Virumandi மற்றும் நரியப்பட்டி சிவகணேசன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு போட்டினா இல்லையா? காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். அப்ப இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, கவனம். மாடு விரட்டி வந்து உட்காரதுக்கும் நீங்க இண்டிவிஜுவலா உட்காரதுக்கும் தெரியும், கவனம் விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையை அழைப்பதேற்று வருகை வந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினர் மாநில துணைத் தலைவர் வடமாடு புகழ் எஸ் ஆலங்குளம் என்பப்பா கல்லாணை நாட்டாமலை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தமிழ்நாடு வடமாடு சங்கத்தின் மதுரை மாவட்டத்தினுடைய செயலாளரும் தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தின் மாநில துணைத் தலைவர் அன்பு அப்பா எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்றவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இந்த அழைப்பதிலேற்று வருகை வந்திருக்கின்ற தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் மதுரை மாவட்ட ஆலோசகரும் தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையத்தினுடைய மாநில துணைத் தலைவர் பாசத்திற்குரிய அன்ப பரிசு ஆலங்குள கல்லாணை நாட்டாமை அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவர்கள் சின்ன காளைக்கு பெருமை சேர்த்திடவா? அதே மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எம்எல்ஏ வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம ஓக்கம அல்ல. இதற்கு அடுத்தபடியாக திருவாடனை AMS நண்பர்கள் டீம் மாடு வந்துருச்சு. உங்களுக்கான மாடு டீம் வாடிவாசலுக்கு வந்துருங்க. சீட்டி அடியுங்கள், கை வெட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கம ஓக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க வீரர்களை. அண்ணே, நீங்க மாடை எதுக்கு நின்று மறிச்சிருக்கலாம், ஆனா உட்கார்ந்து கூடாது, கவனம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்க வீரர்களை. உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க உங்களது கரகோசை. வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா. சீட்டி கைதட்டுங்க வீரர்கள், உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்க, கைதட்டுங்க, மாட விட்டுருங்க. மதுரை மாவட்டத்திற்கு திரு MMA குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மதுரை மாவட்ட சாலங்குளம் கல்லாணை நாட்டாமை சின்ன காலை உரிமையாளர் விழா குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை. பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. தெற்கு தெரு வாங்கின கடைசி நேரம் அப்படியே கையோட பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. அண்ணே, மாடு உள்ள கொண்டாது. கச்சிராயப்பட்டி KCP Diwakar நினைவாக நிதின் அவரது பில்லா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருவாடனை AMS நண்பர்கள். திருவாடனை AMS நண்பர்கள் விரைந்து வாங்க. ஹலோ, ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடனை AMS. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு சிவல்பட்டி மருது அவரது சிவன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நம்ம ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பித்த தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik அவர்களுக்கு இந்த தருண வாழ்த்துக்கள்.
ஹலோ, எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள அண்ணன் கதிரேசன் அவர்கள் மற்றும் குருவித்துறை சேர்ந்த பாண்டி அவர்களது விழா கமிஷனர்களுக்கு வருக வருக என வரவேற்று நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பித்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவையுடைய நிறுவன தலைவர் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத வாசத்திற்குரிய அன்பன GR doctor GR Karthik அவர்களுக்கு இந்த தருணத்திலே விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அண்ணே விரைந்து அங்கே யாருங்க பல்ட்டி அடிக்கிறது?
ஜிஆர் கார்த்தியா ராணிமே கார்த்தி சொல்லவா? ஜிஆர் கார்த்தியா?
இந்த மாபெரும் வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பித்த தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பேரவையினுடைய நிறுவன தலைவர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞரோடு எழுச்சி நாயகனும் தென்னாட்டின் கதாநாயகன் இந்நாட்டின் பிதாமகன் அண்ணன் டாக்டர் GR Karthik அவர்களுக்கு இந்த தருணத்தில் வாரிசு வச்சிராயம்பட்டி திவாகர் நினைவாக நிதின் அவரது பிள்ளை பிள்ளா காலை.